இந்த வேளையிலும் நாம் 37வது சங்கீதத்தை வாசித்தோம். இந்த சங்கீதம் பக்தன் தாவீதால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை நாம் போதக சங்கீதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த சங்கீதத்திலே நீதிமான்களுக்கென்று அருமையான ஒரு போதனையை பக்தன் தாவீது எழுதி வைத்திருக்கிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது ராஜா நீதிமான் செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன என்பதை நமக்கு விவரித்து காட்டுகிறார். இங்கே நீதிமானை குறித்து சங்கீதக்காரன் சொல்லும்போது நீதிமானை குறித்து அவர் சொல்லுகிறார், அவன் எப்படிப்பட்ட மனுஷன்? கர்த்தருக்கு காத்திருக்கிற மனுஷன். 9ஆம் வசனத்தை கவனிச்சீங்கன்னா அதுல எழுதப்பட்டிருக்குது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. இப்ப நீதிமானுக்கு என்ன பேர் வைக்கிறார்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர் என்று சொல்கிறார். அடுத்தது 11ஆம் வசனத்தை கவனிங்க, நீதிமானுக்கு இன்னொரு பேர் சூட்டுகிறார், சாந்த குண முள்ளவர்கள் என்று சொல்லி அவங்களுக்கு நல்ல ஒரு பெயரை சூட்டுகிறார். அது மட்டுமல்ல, அந்த நீதிமானுக்கு இன்னொரு பேர் வைக்கிறார். 23ஆம் வசனம், நல்ல மனுஷன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அவர்களுக்கு 18ஆம் வசனத்திலையும் 37ஆம் வசனத்தையும் கவனிச்சீங்கன்னா உத்தமர்கள் என்ற பெயர் சூட்டுகிறார். அது மட்டுமல்ல, இவர்களுடைய காரியங்களை குறித்து சொல்லும்போது இவர்கள் நியாயத்தை விரும்புகிறவர்கள் என்று சொல்லி 28ஆம் வசனத்துல அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நீதிமான்களை குறித்து இவ்வண்ணமாய் அவர் சொல்லிவிட்டு துன்மார்க்கனை குறித்தும் அவர் சொல்லுகிறார். துன்மார்க்கன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் பொல்லாதவர்கள். 1ஆம் வசனத்திலும் 9ஆம் வசனத்திலும் பொல்லாதவர்கள் என்று பயன்படுத்துகிறார். அதே போல துன்மார்க்கனுக்கு இன்னொரு பேர் வச்சிருக்கார், நியாயக்கேடு செய்கிறவர்கள். 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க, நியாயக்கேடு செய்கிறவர்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இவன் எப்படிப்பட்டவனா? சபிக்கப்பட்டவன். 22ஆம் வசனத்தை கவனிங்க, அவரால் சபிக்கப்பட்டவர்களோ. அப்ப துன்மார்க்கன் எப்படிப்பட்டவன்? கர்த்தரால் சபிக்கப்பட்டவன். அப்ப நீதிமான் எப்படிப்பட்டவன்? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இப்படி இந்த துன்மார்க்கனை குறித்து அநேக காரியங்களை எழுதிவிட்டு அந்த துன்மார்க்கனுடைய முடிவை குறித்தும் சொல்லிட்டார்.
துன்மார்க்கனுடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, 2ஆம் வசனம், அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும்பூண்டை போல வாடி போவார்கள். அதே போல 9ஆம் வசனத்தை கவனிங்க, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். அதே போல 10ஆம் வசனத்தை கவனிங்க, இன்னும் கொஞ்ச காலம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்ல. அடுத்த 13ஆம் வசனத்தை கவனிங்க, ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார். யாரை பார்த்து நகைக்கிறாரு? துன்மார்க்கனை பார்த்து நகைக்கிறார். அவனுடைய நாள் வருகிறது என்று காண்கிறார். 15ஆம் வசனத்தை கவனிங்க, ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போம், அவர்கள் வில்லுகள் முறியும். துன்மார்க்கன் யாருக்கு விரோதமாய் பட்டயத்தை தூக்குகிறான்? நீதிமானுக்கு விரோதமாய். யாருக்கு விரோதமாய் வில்லுகளை அவன் ஏவுகிறான்? அது நீதிமானுக்கு விரோதமாய். ஆனால் கூட நீதிமானுக்கு அந்த தீங்கு வரல. ஆண்டவர் சொல்றாரு, அந்த பட்டயம் அவனுடைய இருதயத்துக்குள் உருவிப்போம், அவனுடைய வில்லுகள் முறியும் என்று சொல்றாரு. 17ஆம் வசனத்தை கவனிங்க, துன்மார்க்குடைய புயங்கள் முறியும். இந்த துன்மார்க்கனை குறித்து உங்களுக்கு தெரியணும். இவன் ஆரம்பத்துல எப்படி இருப்பான் தெரியுமா? இவன் பயங்கர பலவான் மாதிரி தெரிவான். அதனால தான் ஆண்டவர் சொல்ல, அவனுடைய புயங்கள் முறியும். அவன் தன்னுடைய பலமான அந்த மாம்ச புயத்தை வைத்து இவன் பெருமை பாராட்டுகிறவனாயிருக்கிறான். இவனுடைய புயங்கள் முறியும். அது மட்டுமல்ல, 20ஆம் வசனத்தை கவனிங்க, துன்மார்க்கரோ அழிந்து போவார்கள், கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் நிணத்தை போல் புகைந்து போவார்கள். அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள். அவங்க எப்படி போயிருவாங்களா? புகையை போல புகைந்து போயிருவாங்களா. அதே போல 35ஆம் வசனம், கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். எப்படிப்பட்ட பலவந்தன நானக மனுஷனை கண்டாரா சங்கீதக்காரர்? கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் தலைத்தவனாயிருந்தான். இந்த துன்மார்க்கன் வந்து இந்த உலகத்தின் பார்வையிலும் சரி உலகத்திலையும் சரி அவனுடைய மாம்சீக இந்த வாழ்க்கையில அவன் தலைத்தவனை போல காணப்படுவான். இதை இன்னும் அழகா சொல்லும் போது 16ஆம் வசனத்தை சொல்வாரு, அவனுக்கு என்ன உண்டுன்னா செல்வ திரட்சி இருக்குன்னு சொல்வாரு. 16ஆம் வசனத்தை கவனி, அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும். அப்படின்னா துன்மார்க்கன்ட்ட என்ன இருக்கு? செல்வ திரட்சி இருக்குது. இவன் செல்வ திரட்சி வச்சு நான் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா அவனுடைய முடிவு எப்படின்னு கவனிங்க. 36ஆம் வசனம், ஆனாலும் அவன் ஒளிந்து போனான், பாருங்கள் அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை. எங்க பார்த்தாலும் காணும், எங்க போனானே தெரியல அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றாரு. அது வரைக்கும் என்ன பெருமையோடு பேசியிருப்பான். ஆனா அவனுடைய முடிவு எப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான முடிவு என்பதை கவனிங்க. இதைதான் நீங்க சொல்றாரு. அதே போல 38ஆம் வசனம் கவனிங்க, அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள், அறுப்புண்டு போதே துன்மார்க்கரின் முடிவு. இதுதாங்க துன்மார்க்கனுடைய முடிவு. யார் இந்த துன்மார்க்கன்?
இந்த துன்மார்க்கனை குறித்து 50ஆம் சங்கீதத்துல ஆண்டவர் தாமே சொன்னார். அவன் எப்படிப்பட்டவன்? 16ஆம் வசனத்தை கவனிங்க. தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு? சிட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய். இதுதான் துன்மார்க்கன். அப்ப துன்மார்க்கனை குறித்து நமக்கு தெரியணும். கர்த்தருடைய வசனம் இவனுக்கு தெரியும், வேத வசனத்தை நல்லா அறிந்திருக்கிறான், பிரமாணத்தை கற்றிருக்கிறான். ஆனால் ஒரு நாளும் அந்த பிரமாணத்தின்படி நடக்கிறவன் அல்ல. மாறாக ஆண்டவர் சிட்சிக்கும் போது கூட அதை பகைச்சு என்ன செய்யறான்? ஆண்டவருடைய வார்த்தைகளை தன்னுடைய பின்னாக, தன்னுடைய முதுகுக்கு பின்னாக என்ன செய்யறான்? எரிந்து போடுகிறான். அது மட்டுமல்ல, தவறான ஐக்கியத்தை வைக்கிறான். திருடனோடும் விபச்சாரக்காரனோடும் இவனுக்கு ஐக்கியம் உண்டு என்று ஆண்டவர் அங்கே குற்றம் சாட்டுகிறார். இதுதான் துன்மார்க்கன். ஆனா நீதிமான் எப்படிப்பட்டவன்? நீதிமானை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு பாருங்க, 30ஆம் வசனம். நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. கவனிங்க, நீதிமானுக்கு வேதவசனம் தெரியுங்க. அவன் பிரமாணத்தை கற்றுக்கொண்டவன் தான் நீதிமான். இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு நம்முடைய பாவங்களுக்காக மனம் கசந்து அழுது தேவன்கிட்ட ஒப்புரவாகும் பொழுது, ஆண்டவரே என்னை மன்னிங்க என்று கேட்கும்போது, இயேசு நமக்காக கல்வாரி சிலுவையில சிந்தின அந்த ரத்தத்தை விசுவாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது? தேவ நீதியை நாம் பெறுகிறோம். அப்ப நாம் நீதிமானாய் அழைக்கப்படுகிறோம். ரோமர் 3ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அதிலே அப்போஸ்தலனாகிய பவுல் அதை தான் சொன்னார். அப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து, அவருடைய ரத்தத்தின் மேல் விசுவாசம் வைத்து நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் நீதிமான்களாய் மாறுறோம். அப்ப நீதிமானா மாறின ஒரு மனிதன் எதின் மேல வாஞ்ச வைப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய வசனத்தின் மேல வாஞ்ச வைப்பான். கர்த்தருடைய வசனத்தை வாஞ்சியோடு உட்கொள்வான். அந்த வசனத்தை கற்றுக்கொள்வான். அவனை குறித்து வேதம் சொல்கிறது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. எங்க இருக்கு? இருதயத்தில் இருக்கிறது. நல்லா கவனிப்போம். துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில வேதத்தை அறிந்தவன் தான், வேதத்தை கற்றுக்கொண்டவன் தான். ஆண்டவர் சொல்வார், நீயோ என் வேதத்தை என் வசனத்தை உனக்கு பின்னாக வைத்து விட்டாய், உன் முதுகுக்கு பின்னாடி தள்ளிட்ட, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனா நீதிமான் அப்படி அல்ல, அவனுடைய இருதயத்துல வேத வசனம் இருக்கிறது. வேத வசனத்தை அவன் கையில பாப்பான்னு சொல்லு வேதம் சொல்ல. இன்னைக்கு நம்ம கரங்களிலே வேதாகமத்தை பிடித்திருக்கலாம், உண்மைதான், நல்ல விஷயம். நம்ம கரங்கள்ல வேதாகமத்தை வைத்திருக்க வேண்டும்.
இல்லாவிடில் நம்முடைய வீட்டுல நல்லா வாங்கி பீரோல அருமையா அலங்காரமா வச்சிருக்கலாம். அந்த மனிதன் நீதிமான் அல்ல. எந்த மனிதன் நீதிமான் என்று கேட்டா, கர்த்தருடைய வேதம் அவனுடைய இருதயத்துல இருக்கணும். ஏன்னா அந்த வசனம் தான் அவனை சுத்திகரித்தது என்பது நீதிமானுக்கு தெரியும். 119ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம். அங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு, வாலிபன் தன் வழியை எவ்வண்ணமாய் சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நடப்பதினால் தானே. இன்னும் அழகா சொல்லும்போது அதே சங்கீதக்காரன் சொல்வாரு, நாம் பாவம் செய்ய வேண்டாம் என்றால் நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்ன அது? 119 11ஆம் வசனம், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். நல்லா கவனிப்போம். சுத்திகரிப்பதற்கும் தேவனுடைய வார்த்தை தேவை. நம்மை பாவம் செய்யாதபடிக்கு தற்காத்துக் கொள்வதற்கு என்ன தேவை? வசனம் தேவை. அதனாலதான் சங்கீதக்காரர் சொல்ற, ஆண்டவரே நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வாக்கை என் இருதயத்துல என்ன வைத்தேன்? வைத்து வைத்தேன். ஆங்கிலத்தை சொல்லும்போது இன்ஸ்கிரைப்டு என்று எழுதப்பட்டிருக்கும். அதை செதுக்கி உள்ளேன் என்று சொல்லப்படுது. உளிய வச்சு செதுக்குனா எப்படி இருக்கும், அந்த வண்ணமாய் என் தேவனுடைய வசனம் எனக்குள்ளே அது பதிந்து விடும்படியாய் நான் அந்த வசனத்தின் மேல் அவ்வளவு பிரியம் வைக்கிறேன். அந்த வசனம் என்னை புடமிடும் பொழுது என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப நல்லா கவனிங்க, தேவனுடைய வார்த்தை நீதிமானுடைய இருதயத்தில் இருக்கிறது. ஆகவே அவன் நடைகளில் ஒன்று என்னது இல்லையா, பிசகுவதில்லை. அவன் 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 என்ன பேசுவான் என்று கேட்டீங்கன்னா, அவன் வாய் பேசுறதெல்லாம் ஞானமான வார்த்தைகளை தான் பேசும். ஏன்னா வேத வசனம் உள்ள இருக்கு. அதனால வாய் பேசுறது ஞானமா பேசும். அவனுடைய நாவும் நியாயத்தை குறித்து தான் பேசும். இப்படிப்பட்ட நீதிமானுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். ஏன்னா இந்த உலகத்துல அவனுக்கு விரோதியா ஒரு துன்மார்க்கன் இருக்கான். சாத்தான் எப்பொழுதுமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிரி தான். ஆண்டவர் சொன்னாரு, சாத்தான் மட்டும் இல்ல, இந்த உலகம் நமக்கு எதிரி தான். இயேசு சொன்னார், இந்த உலகம் என்னை சிநேகிக்கவில்லை, இந்த உலகம் என்னை பகைத்தது. அதனால அப்போஸ்தலர் பார்த்து சொன்னாரு, உங்களையும் இந்த உலகம் பகைக்கும். நல்லா கவனிங்க, நம்ம ஆண்டவருக்கென்று வாழணும்னு நினைச்சா, யாரெல்லாம் தேவபக்தியா வாழணும்னு மனதாய் இருக்கிறார்களோ, சாதாரணமா இல்ல, மனதாய் இருக்கணும். இந்த மனசுல அந்த எண்ணம் இருக்கும் பொழுதே ஆண்டவர் சொல்றாரு, நீ உபத்திரவப்பட வேண்டியது மிகவும் அவசியம். துன்மார்க்கன் எப்பொழுதுமே நீதிமானுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டுதான் இருப்பான். ஆனா நீதிமான் செய்ய வேண்டியது என்ன, எதை அவன் செய்யக்கூடாது என்பதை தாவீது தெளிவா சொல்றார். என்ன சொல்றாரு? முதலாவது வசனம், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். முதல்ல டோன்ட்ஸ் எடுத்துடுறேன், எது செய்யக்கூடாது. பொல்லாதவர்கள், துன்மார்க்கனா பொல்லாதவன் சொன்னேன், அவங்களை குறித்து என்ன செய்யாத? எரிச்சல் அடையாத. ரெண்டாவது சொல்றாரு, நியாயக்கேடு செய்கிறவர் மேல் பொறாமை கொள்ளாத. எப்பவுமே ஒரு ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க, நமக்கு யாராவது நமக்கு பொல்லாப்பு செய்யறாங்களா, நமக்கு விரோதமா நியாயக்கேடு செய்யறாங்களா, நீதிமான் எப்படி அதை அணுகணும்? ஒரு நாள் எரிச்சல் அடையக்கூடாது, ஒரு நாளும் பொறாமை கொள்ளக்கூடாது. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 17 வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமே. உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. பாருங்க, ஞானி என்ன சொல்லித்தராரு? உன் மனதை பாவிகள் மேல் என்ன செய்யாத, பொறாமை கொள்ள விடவே விடாத. அதே நீதிமொழிகள் 24:1 வசனத்தை வாசிங்க. பொல்லாதவர்கள் மேல் நீ பொறாமை கொள்ளாத, அவர்களோடு இருக்கவும் விரும்பாத. இதுதாங்க வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம். இப்ப நல்லா கவனிப்போம், நம்ம செய்யக்கூடாதவை என்ன? எரிச்சல் அடையாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க. ஏன்னா இது ரெண்டுமே செஞ்சீங்கன்னா உங்க உடம்புக்கு தான் பாதிப்பு, உங்களுக்கு தான் வியாதி வரும். இந்த எரிச்சல் என்ன வேலை செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, 8ஆம் வசனத்தை கவனிங்க. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். இப்போ எரிச்சல் ஒரு நீதிமான என்ன செஞ்சிடும்? பொல்லாப்பு செய்ய அது தூண்டும். நீதிமான் நன்மை செய்யணும், நீதிமான் ஒரு நாள் பொல்லாப்பு செய்யக்கூடாது. ஆனா இந்த நீதிமான் துன்மார்க்கனை பார்த்து, பொல்லாதவனை பார்த்து, அவனுக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்கிறவனை பார்த்து, அவனுக்கு விரோதமாய் நியாயக்கேடு செய்கிறவனை பார்த்து இவ பொறாமை கொண்டால், எரிச்சல் அடைந்தால், கோபப்பட்டால் இந்த நீதிமானும் துன்மார்க்கனா மாறிடுவான். அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, நீதிமானே நீதிமானே, ஒரு நாள் எரிச்சல் அடையாதே, ஒரு நாள் என்ன செய்யாத, பொறாமை கொள்ளாத, ஒரு நாள் கோபப்படாத. துன்மார்க்கன் என்ன செய்வான் தெரியுமா? 21ஆம் வசனத்தை கவனிங்க. துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான், நீதிமானோ இறங்கி கடன் கொடுக்கிறான். அப்ப நீதிமான் என்ன செய்யக்கூடாது? கடன் வாங்கக்கூடாது. ஹல்லேலூயா. அப்ப நீதிமானா மாறணும்னா என்ன செய்யணும்? நம்ம கடன் வாங்கினாலும் செலுத்திடணும். அதே மாதிரி கடன் வாங்காமலும் இருக்கணும். கடன் வாங்கிட்டீங்கன்னா சீக்கிரமா செலுத்தி முடிச்சிருங்க. நீதிமான் கடன் செலுத்துகிறவனா இருப்பான், செலுத்திடுவான், அவன் வச்சுட்டே இருக்க மாட்டான். ஆனா துன்மார்க்கன் அப்படி இல்லை, கடன் வாங்குவான், கடன் வாங்கிட்டு செலுத்தாம போயிடுவான். அப்ப நல்லா கவனிப்போம், நீதிமான் எப்பொழுதுமே உண்மை உள்ளவன்.
அதனால்தான் அவன் கடன் வாங்கிட்டாலும் செலுத்துறான். நான் துன்மார்க்கன் என்ன செய்யறான்? கடன் வாங்கிட்டு அது செலுத்தாமையே வண்டி ஓட்டுறான். ஆண்டவருக்கு அது பிரியம் இல்லவே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நாம் கடன் கொடுக்கிறவர்களாய் மாறுவோம் என்று சொன்னார். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய் என்று சொல்லப்படுகிறது. அப்போ தேவனுடைய ஆசீர்வாதங்களை ஒண்ணு என்னன்னா நம்ம கடன் கொடுக்கிறது. அதே போல இந்த இடத்துல அவன் செய்ய வேண்டியவை குறித்து சங்கீதக்காரன் சொல்லும்போது என்ன சொல்றாரு கவனிங்க. 3ஆம் வசனம், கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். அதாவது முதல்ல அவர் சொல்றாரு, நீதிமான் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, நீதிமான் எப்பொழுதுமே கர்த்தரை நம்புவான். சோ இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்ய பழகுவோம், கர்த்தரை நம்ப பழகுவோம். நம்ம மாம்சத்தை அல்ல, நம்முடைய உற்றார் உறவினர்கள் அல்ல, நல்ல இந்த உலகத்துல இருக்க பிரபுக்களை அல்ல, பலவான்களை அல்ல, ஐஸ்வர்யவான்களை அல்ல, நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நம்ப பழகிக் கொள்வோம். கர்த்தரை நம்புகிற பிள்ளை என்ன செய்யணும்? இது செயின் ரியாக்ஷன். நன்மை செய்ய வேண்டும். 27ஆம் வசனத்தை கவனிங்க. தீமையை விட்டு விலகி நன்மை செய். நீதிமான் என்ன செய்யணும்? தீமையை விட்டு விலகி என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். அப்படி செஞ்சா அவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அது மட்டும் இல்ல, அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீதிமான் நன்மை செய்ய பழகணும், கர்த்தரை நம்பணும், நன்மை செய்யணும். அப்ப நன்மை செய்யும் பொழுது அடுத்த ஒரு காரியத்தை செய்யணும். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும். அப்ப கர்த்தருடைய வசனத்தின் மேல வாஞ்சை நீதிமானுக்கு இருக்கணும். நீங்க நன்மை செய்யறது எதனாலங்க? நீங்க கர்த்தரை நம்புவதும் அந்த வசனத்தினாலதான். ஆகவேதான் கர்த்தரை நம்பு, நன்மை செய், கர்த்தருடைய வசனத்தின் மேல் பிரியமாயிரு என்று சங்கீதக்காரன் கற்றுத்தரார். சோ முதல் காரியம், நாம் கர்த்தரை நம்பி நன்மை செய்து அவருடைய வசனத்தின் மேல் பிரியமாய் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு. 4ஆம் வசனத்தை கவனிங்க. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் ஒரு மனிதன் மனமகிழ்ச்சியாய் இருப்பான் என்றால் அவன் என்ன செய்வான்? கர்த்தரை அறிந்து கொள்வதற்கும் அவரிடத்தில் அன்பு கூறுவதற்கும் அவரோடு வாழ்வதற்கும் அவன் வாஞ்சிக்கிறவனா இருப்பான். அவனுடைய வாஞ்சையெல்லாம் இதான் இருக்கணும். அதே போல அவரை எல்லா விதத்திலும் பிரியப்படுத்த வேண்டும் என்ற வாஞ்சை இருக்கணும். அவரால் நான் அவருக்கு பிரியமானவன் என்ற நற்சாட்சி பெறுகிற ஒரு மனிதனா இருக்கணும். இதுதான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருக்கிற மனிதனுடைய அடையாளம். நல்லா கவனிங்க, நீங்க கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கீங்களா? இப்படி நீங்க மனமகிழ்ச்சியா இருந்தா அவர் சொல்றாரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். மூணாவது கவனிங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை ஆயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்ப நம்முடைய வழியை யார்கிட்ட ஒப்பு கொடுக்கணும்?
கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். கர்த்தரை நம்முடைய ஆலோசகராக வைக்கணும். கர்த்தருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வழியை எனக்கு காட்டும், என்னை சரியான பாதையில வழிநடத்தும் என்று சொல்லுகிறது தான் கர்த்தருடைய சமூகத்துல நம்முடைய வழியை ஒப்பு கொடுக்கிறது ஆகும். அப்போ தேவ பிள்ளைகள் எப்பொழுதுமே கர்த்தருடைய சமூகத்துல தங்களுடைய வழியை ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்துல நீங்க வழியை ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்க காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்கிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய பாரங்கள், நம்முடைய கவலைகள் எதுவா இருந்தாலும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய ஆலோசனை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். அதே போல இன்னொன்னு காரியத்தை சொல்லித்தராரு. 7ஆம் வசனம், கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் சமூகத்துல அமர்ந்திருந்து அவருடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளாக, ஆண்டவரே எனக்கு நீர் உம்முடைய காரியத்தை சொல்லி என்னை வழி நடத்தும், உம்முடைய ரட்சிப்புக்காக நான் காத்திருக்கிறேன், நீர் எனக்காக வழக்காடும், நீர் எனக்காக வாதாடும் என்று சொல்லி நீங்க எப்பொழுதுமே கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கிற வேண்டும். ஏன்னா கவனிங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிற சமயத்துல நம்ம அநேக நேரங்கள கொஞ்சம் பொறுமையை இழந்துருவோம். அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்றாரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகள் செய்கிற மனுஷன் மேலும் என்ன ஆகாத, எரிச்சல் ஆகாதே. துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில அப்படியே செல்வ திரட்சி வருது, அவன் தழைத்து கொண்டிருக்கிறான். அவனை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்குது? இவ்வளவு நாள் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், இவ்வளவு நாள் நான் தேவனை ஆராதிக்கிறேன், எனக்கு என்ன பயன் என்ற ஒரு எண்ணம் வந்துரும். அதனாலதான் சொல்றாரு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. அவ்வளவுதான். அவருடைய வழிநடத்தலுக்காக, அவருடைய உத்தரவுக்காக காத்திரு, அவருடைய ரட்சிப்புக்காக காத்திரு. கர்த்தர் உனக்கு செய்ய போகிற பெரிதான ரட்சிப்பை நீ நம்பிக்கையோட அதுக்காக அமர்ந்திருந்து காத்திருன்னு சொல்றாரு. அந்த நேரத்துலதான் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது சொல்றாரு, நீ ஒருபோதும் அவங்கள பார்க்காத, காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகள் செய்கிற மனுஷன் மேல என்ன செய்யாத, உன் கண்ணை வைக்காத, அவங்க மேல எரிச்சல் படவே படாத. இதுதான் நீதிமான் செய்ய வேண்டியவை. நீங்களும் நானும் கர்த்தருடைய வசனத்தின் மேல வாஞ்சையா இருக்கோமா? கர்த்தருடைய வசனத்தை நம்முடைய இருதயத்துல வைத்திருக்கிறோமா? அப்போ கர்த்தருடைய வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம வைக்கும் பொழுது நம்முடைய நடைகள் எல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அதான் இங்க சொல்லப்படுகிறது 23ஆம் வசனம், நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஒரு நீதிமான் எப்படி இருக்கணும் என்பதற்கு இதெல்லாம் நல்ல உதாரணமாய் இருக்கிறது. அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்றார், நீ கர்த்தருக்கு காத்திரு. 34ஆம் வசனத்தை கவனி, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்க அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். நல்ல கவனிப்போம். இதுதான் ஒரு நீதிமான் செய்ய வேண்டியவை. மீண்டும் சொல்றேன், நீதிமான் செய்ய வேண்டிய காரியங்கள்.
கர்த்தரை நம்பி நன்மை செய்யணும், அவருடைய வசனத்துல பிரியமா இருக்கணும், கர்த்தரிடத்தில் அவன் மனமகிழ்ச்சியா இருக்கணும். அதே போல தன்னுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவருடைய ஆலோசனைக்காக காத்திருக்கணும். அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருக்கு காத்திருக்க வேண்டும். இந்த காரியத்தை நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்கிற தேவனா இருக்கிறார். அப்புறம் நீதிமானுடைய முடிவு எப்படி இருக்கும்? துன்மார்க்கனுடைய முடிவை குறித்து நான் முன்னாடி சொன்னேன். நீதிமானுடைய முடிவு என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா பாருங்க, 8ஆம் 9ஆம் வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கல பூமியை சுதந்தரித்து கொள்வார்கள். அவங்க பூமியை கட்டாயம் சுதந்திரித்துக் கொள்வார்கள். 11ஆம் வசனத்தை கவனிங்க, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள். பூமியை சுதந்திரித்துக் கொள்வது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்ற நீதிமான் என்ன பெறுவான்? மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியா இருப்பான். நமக்கு வேற என்னங்க வேணும் இந்த உலகத்துல? மனமகிழ்ச்சி தான் தேவை. இந்த மன மகிழ்ச்சியை தான் இழந்து நிற்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட செல்வம் இருக்கு, ஐஸ்வர்யம் இருக்கு, பணம் இருக்கு, எல்லா விதமான வசதியுள்ள காரியங்கள்லாம் இருக்கு. ஆனா என்ன இல்லைன்னு கேட்டீங்கன்னா சமாதானம் இல்ல, மனமகிழ்ச்சி இல்லை. அந்த நீதிமானுக்கு தேவன் கொடுக்கிறது என்ன தெரியுமா? மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியா இருக்க தேவன் நீதிமானுக்கு உதவி செய்கிறார். இன்னைக்கு நம்ம இந்த பெற்றுக்கொள்ளணும். இது சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்காது, கர்த்தர் கூட இருக்கிறவங்களுக்கு தான் இது கிடைக்கும். அப்போ நீங்க நீதிமானா இருந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு பாருங்க, கர்த்தர் சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க, கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்க, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்க. அதே போல கர்த்தர் சமூகத்துல காத்துருங்க, உங்க வழியை ஒப்பு கொடுங்க. அப்ப தேவன் என்ன செய்வார்னா பூமியை சுதந்திரிக்க உதவி செய்வார். அது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க மிகுந்த சமாதானத்தோட மனமகிழ்ச்சியாய் இருக்கும்படியாய் உதவி செய்வார். அது மட்டுமல்ல, இன்னும் கவனிங்க, ஆண்டவர் அவனுக்காக என்ன செய்கிறார்னா உதவி செய்கிறவராயிருக்கார். 14ஆம் வசனத்தை கவனிங்க, சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கன் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றுகிறார்கள். ஆனாலும் கர்த்தரின் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போம், அவர்கள் வில்லுகள் முறியும். அப்படின்னா யாரு நீதிமானுக்காக வழக்காடுகிறார்? தேவனே கடந்து வருகிறார். அதனால்தான் வசனம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். பாருங்க, இந்த காட்சியை கொஞ்சம் கண் முன்னாடி பாருங்களேன். நீதிமானுக்கு நிறைய துன்பங்கள் இருக்கு, சூழ நின்று. கர்த்தர் எங்க நிற்கிறாரா?
அந்த துன்பங்கள் மத்தியில் அவர் நிக்கிறாரு. அப்ப நீதிமான் நிக்கிறானா, ஆண்டவர் நிக்கிறாரா? கர்த்தர் நிக்கிறாரு. கர்த்தர் நின்னு நீதிமான் என்ன செய்யறாரு? விடுவிக்கிறார். எத்தனை அற்புதமான தேவன்! நீதிமானுக்காக அவர் தாமே கடந்து வந்து உதவி செய்யறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அதே போல பாருங்க, நீதிமான்ட்ட கொஞ்சம் தான் இருக்கும். அவன் கொஞ்சத்துல கூட திருப்தியா இருப்பான். அதான் 16ஆம் வசனம், நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. நீதிமானுக்கு கொஞ்சம் இருந்தாலும் கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறபடினால் அது அவனுக்கு நல்லதாக இருக்கிறது, அது அவனுக்கு ஆசீர்வாதமா மாறுது, அது அவனுக்கு திருப்தியுடையதா மாறுது. நீங்களும் நானும் ஆண்டு சமூகத்துல கொஞ்சமா இருந்தாலும் முறுமுறுக்காதீங்க. கொஞ்சமா இருக்கிறதுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆசீர்வதித்து திரளான ஜனங்களை சும்மா சாப்பிட வைக்கல, திருப்தியாய் சாப்பிட வைத்த தேவன் இன்றைக்கு நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து நம்மை திருப்தியாய் சாப்பிட உதவி செய்வார். இதுதான் நீதிமானுக்கு கிடைக்கிற அற்புதமான ஆசீர்வாதம். ஆண்டவர் என்ன செய்கிறார்? நீதிமான் என்ன செய்கிறார்? தாங்குகிறார். 17ஆம் வசனத்தை கவனிங்க, நீதிமான்களையும் கர்த்தர் தாங்குகிறார். 18ஆம் வசனத்தை கவனிங்க, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். இதுதான் கர்த்தர் நீதிமான்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். அதே போல 19ஆம் வசனத்தை கவனிங்க, அவர்கள் ஆபத்து காலத்துல வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். இதான் நான் சொன்னேன், நீதிமான் எவ்வளவு திருப்தியா தேவன் வச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நீதிமானுக்கு உள்ள இன்னொரு ஆசீர்வாதத்தை கவனிங்க. அவனுடைய வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் சொல்றாரு. 25ஆம் வசனம், நான் இளைஞனா இருந்தேன், முதிர் வயது, ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அப்போ நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்காக இறந்து என்ன செய்யறதுல திரியவே மாட்டான். தேவன் அவனுடைய குடும்பத்தை சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். இன்னொன்னு கவனிங்க, 28ஆம் வசனம், கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். அப்ப என்றென்றைக்கும் காக்கப்படுகிற ஒரு பெரிய கிருபையை தேவனிடத்திலிருந்து இந்த நீதிமான் பெறுகிறவனாய் இருக்கிறான். அதனால்தான் 29ஆம் வசனத்தை பாருங்க, நீதிமான் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள். அதே போல நீதிமானை குறித்து இன்னொரு காரியத்தை கவனிப்போம். கீழே 37ஆம் வசனத்தை கவனிங்க, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். இப்ப நீதிமானுடைய முடிவு என்னங்க? சமாதானம். உங்க முடிவு சமாதானமா இருக்கணுமா? நீதிமானா இருந்து கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? 39ஆம் வசனத்தை கவனிங்க, நீதிமானுடைய இரட்சிப்பு யாரால வரும்? கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். பாருங்க, இக்கட்டு நேரத்துல என் ஆண்டவர் தான் நமக்கு அடைக்கலம். ஹல்லேலூயா.
தீங்கு நாள்ல அவரே கடந்து வருவார், உங்களை கைவிடவே மாட்டாரு. அது மட்டும் அவர் சொல்றாரு, கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார், அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கனுடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். தேவன் தான் நீதிமானுக்கு ரட்சிப்பு. துன்மார்க்கனுடைய கரங்களிலே அவர் ஒரு நாள் நீதிமானை கைவிடுவதே இல்லை. நீதிமானை கர்த்தர் தப்புவித்து அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற நல்ல தேவன். அப்ப நீதிமான் செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன என்பதை தாவீது நமக்கு தெளிவாக எழுதி கொடுத்திருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த போதகத்தின்படி நடக்க நமக்கு கிருபை செய்வாராக.